செய்தி வஹ்ஷின்னு ஒருத்தர் இருந்தார். இவர் வந்து என்ன செஞ்சார் என்பதை வந்து நம்ம சொல்லவே முடியாது. அந்த அரபியை நான் வாசிக்கிறேன். இந்த அஜர்த்து மாதிரி யாராவது மெம்பரில் ஏறி இந்த அரபியை நல்லா குறித்து வச்சுக்கிட்டு நீ அர்த்தம் மட்டும் செஞ்சு தௌஹீத் ஜமாத்தை கலைச்சி போடுவோம். இவன் எப்படிப்பட்ட ஆளு, விளையாட்டு சொல்லலை. நீ சுன்னத் ஜமாத் ஆலிம்கள் பள்ளியில் உட்காந்து இந்த மாதிரி ஒரு அவுலியா இருந்த தபகாத்துல் குப்ராவில் உள்ள வாசகத்தை வாசிக்கிறேன். இதுக்கு இதை வந்து எவனாச்சும் எந்த ஆலிமா மெம்பரில் வந்து இதை மொழிபெயர்த்து மக்கள் மத்தியில் பார்த்தீர்களா அவுலியாவுடைய மகிமைன்னு பேசிடு, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை நான் கலைக்க தயாராக இருக்கணும். என்ன செய்கிறாருன்னு கேட்டால் இவர் செஞ்ச வேலை ஓ ஹத்தப, நல்லா கவனிங்க, இந்த அவுலியா என்ன பண்ணுறாருன்னு கேட்டால் அர்த்தம் செய்ய மாட்டேன். ஓ ஹத்தப மர்ரத்தன் அரூசன் ஃபரஆஹா ஃபஅஜபத்ஹு ஃபதஅர்ராலஹா பிஹல்ரத்தி அபிஹா வகால உன்துரி அன்தில் உஹ்ரா ஹத்தா லா தகூலி பாத தாலிக பதன்ஹு ஹஸனுன் அவ் ஃபீஹி பரசுன் அவ் கைர தாலிக சும்ம மஸ்ஸக தக்கரஹு வகால உன்துரி ஹல் யக்ஃபீகி ஹாதா வ இல்லா ஃபருப்பமா தகூலி ஹாதா தக்கரஹு கபீருன் லா அஹ்தமில்ஹு அவ் யகூனு சகீரன் லா யக்ஃபீகி அப்போ தக்லிக்கி மின்னி ஓ தத்துலுபி ஜவுஜன் அக்பர் ஆலத்தன் மின்னி அப்படின்னு சொன்னாராம். ஒரு பொண்ணு பார்க்க போயிட்டு அந்த பொண்ணுட்டு அந்த அவுளியா அப்படி பேசியிருக்கிறார். இதை வந்து இந்த அவுளியா தான் பேசியிருக்கிறார். மகான் பெரிய ரலியல்லாஹு அன்ஹுலாம் இருக்கு சொல்றீங்க. இவர் பேசின இந்த பேச்சை எந்த ஒரு சுன்னத் ஜமாத் ஆலிமாவது உங்கள் தபகாத்துல் குப்ராவில் இருக்கிறத நான் வாசிச்சிருக்கிறேன், இட்டு கட்டி சொல்லலை. நீ மெம்பரில் ஏறி இந்த அவுளியா செஞ்சது என்னன்னு விளக்கிரு. விளக்கிட்டா என்னது, தௌஹீத் ஜமாத் ஏற்பட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறல, ஜமாத்தை கலைச்சு போடுவோம். இதை வந்து இது விளக்கி என்ன செய்யணும், இது ஒரு பெரிய பாறான சின்ன பாரா தான். அது திருப்பி ஒரு காவும் சொல்கிறான். ஓ ஹத்தப மர்ரத்தன் அரூசன் ஃபரஆஹா ஃபஅஜபத்துஹு ஃபதஅர்ராலஹா பிஹல்ரத்தி அபிஹா வகால உன்னுரி அன்தில் உஹ்ரா ஹத்தா லா தகூலி பாத தாலிக பதனுஹு ஹசனுன் அவு ஃபீஹி பரசுன் அவு கைரு தாலிக சும்ம மசக்க தக்கரஹு வகால உன்னுரி ஹல் யக்ஃபீகி ஹாதா வ இல்லா ஃபருப்பமா தகூலி ஹாதா தக்கருன் கபீருன் லா அஹ்தமில்ஹு அவு யகூனு சகீரன் லா யக்ஃபீகி ஃபதகுலுகி மின்னி ஒ தத்துலுபி ஜவுஜன் அக்பர ஆலத்த மின்னி அப்படின்னு பொண்ணு பார்க்க போன இடத்துல அந்த பொண்ணுட்ட என்ன செய்கிறாரு இவர் பேசினார், இந்த அவுளியா பேசினார் இருக்கு. இது வந்து இப்படி செஞ்சவன் அவுளியா இருப்பானா, இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட காரியம் செஞ்சிருக்கானே என்பது என்ன செய்யணும், சுன்னத் ஜமாத் சவாலாக சொல்கிறோம். சுன்னத் ஜமாத் உலமாக்களுக்கு நீ இதெல்லாம் சொல்லி இவனை காஃபிருங்கிறதா, இவன் எதில் சேர்க்கறது, இவனை இந்த மாதிரி பேசியிருக்கிறானே, இவனை அவுளியான்னு உங்கள் கிதாபில் எழுதி வச்சுக்கிறீங்களே, இவனை ரஹமத்துல்லா அலைங்கிறீங்களே என்று என்ன செய்யணும், இதுக்கு அர்த்தமே செய்ய முடியாது யாருக்குமே. அவ்வளவு கேவலம், அவ்வளோ அசிங்கமான விஷயம். அவ்வளோ எவனுமே பேச முடியாது, எந்த ஒரு நாகரிகமும் உள்ள ஒரு மனிதனும் பேச முடியாத ஆபாசமான அசிங்கமான பட்டு கொச்சையான ஒரு வார்த்தைகளை இணைஞ்சிருக்கிறான். பொண்ணு பார்க்க போன இடத்துல இந்த அவுலியா பேசியிருக்கிறான் என்று எழுதி வைத்துக்கொண்டு அவர் அவுலியா மகான் ரஹமத்துல்லாஹி அலைஹி என்று சொல்லக்கூடிய காட்சியை பார்க்குறோம்.